வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எத்தனையோ நண்பர்கள் எத்தனையோ வழியில் எப்படியெல்லாம் நான் வந்து யூடியூப்பை நடத்திக்கிட்டு வரேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணீங்களாலே போதும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா, அவர் ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா அப்படிங்கிறது தான் ரொம்ப பேரோட கேள்வி, விவாத பொருளாயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம், ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு களப்பணி, பல மேடைகள், பல கலந்துரையாடல்கள், இப்படியே வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து மிகவும் போராட்ட களமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா சொல்றாங்க, இப்ப நடக்கிற அரசியல்ல இப்ப நடந்துகிட்டு இருக்க பல பிரச்சனைகள்ல குடமுழுக்கு தமிழ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு பிரச்சனை. கள்ளுக்கடை திறக்கணும் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணாரு, அதுக்கு ஒரு பிரச்சனை. இப்படியே அவர் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியாம முருகப்பெருமான் எங்க மூதாதையர், எங்க பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு நாலு பேர் உட்காந்துட்டு கிண்டல் பண்றீங்க. சீமானை கிண்டல் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினஞ்சு வருடம் அரசியல் வாழ்க்கையில அவர் எத்தனை விஷயங்களை எத்தனை தகவல்களை மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறாரு அப்படிங்கிறது யாரும் உணர முடியல. பெரும்பாலும் அவரை எதிர்க்கிறவங்க வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு திராவிடர்களுக்கு முட்டு கொடுக்கிறவங்களா தான் இருக்காங்களே தவிர, அவர் சொல்ற விஷயங்கள்ல என்ன கருத்து இருக்கு, இது சாத்தியப்படுமா, இது சாத்தியப்படாதா, இவரு வள முடியுமா, இவரு பெரிய மைனரு, இவரு சைமன் அப்படின்லாம் சொல்றீங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, அவரு இந்த காலத்தின் கட்டாயம். இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, தமிழர்களுக்காக செடி கொடி மரம் புல்லு பூண்டு பறவைகள் அனைத்துக்குமே தேவையான ஒரு தலைவன். அவரு ஆட்சி ஆண்டா, அவரு முதலமைச்சர் ஆனா, அவர் சொல்ற விஷயங்களை தொண்ணூறு பெர்சன்டேஜ் பண்ண முடியும். விவசாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயத்துல ஜெயிக்கலாம். மாட்டு மாடு ஆடு மாடு வளர்க்குறத பாத்தீங்கன்னா அதுல ஜெயிக்கலாம். பொறியியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பொறியியல் கல்லூரிகள் இன்னைக்கு வந்து டாக்டர் சீட்டு, நீட் தேட்டு, இந்த மாதிரி விஷயங்களை அவர் சொல்றதை எடுத்துக்கிட்டா நிச்சயமா ஜெயிக்கலாம். மருத்துவமனையில அத்தனையும் அரசாங்க மருத்துவமனையில தரம் உயர்த்தி காட்டணும்னு சொல்றாரு, அதுக்கு கிண்டல் பண்றீங்க. இப்ப சமீபத்துல ஒரு அரசாங்க மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அங்க மிகவும் கேவலமான ஒரு சில சம்பவங்கள் நடந்தது. அதாவது இந்த காப்பீட்டு திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த காப்பீட்டு திட்டத்துல நண்பருக்கு வைத்தியம் பண்ணணும். அந்த வைத்தியம் பண்றதுக்கு அவங்க தேவையான பேப்பர்லாம் கேட்டாங்க, கொடுத்துட்டோம். கொடுத்துட்ட பிறகு அந்த பேப்பர் எழுதுறாரு இல்லைங்களா, அவர் வந்து நாளைக்கு வர சொல்லிட்டாரு. மறுநாள் போறோம். இத்தனைக்கும் பெரிய ஆளு, பெரிய ஒரு ஆளுங்கட்சி நண்பர்கள் மூலமா தான் இவ்வளோ தகவலை நாங்க சேகரிச்சு கொடுக்குறோம். ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, நாளைக்கு வாங்கன்ட்டாரு. நாளைக்கு வர சொல்லி பதினோரு மணிக்கு போனாக்க பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது. வேற ஒரு இடத்துல உட்காந்து பேப்பர்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப நான் உள்ள போய் இன்னாரோட ரெக்கமெண்டேஷன்ல வந்திருக்குங்க, இந்த காப்பீட்டு திட்டத்திலிருந்து முத்திரை குத்தி கொடுங்கன்னு கேட்கும்போது அவரு யாரோட ரெக்கமெண்டேஷன்ல வந்தீங்க, இப்ப அவர்கிட்டே போய் வாங்கிக்க அப்படிங்கிறாரு. சாதாரண ஒரு சிப்பந்தி, அவர் சூப்பர்வைசரா இருக்கலாம், இல்ல ஒரு ஆபீசரா இருக்கலாம். ஆக மொத்தம் அந்த கவுண்டர்ல உட்காந்து பேப்பரை வாங்கி முத்திரை குத்தி கொடுக்க வேண்டியதுதான் அவரோட வேலை. அவர் செஞ்ச வேலை மூணு நாள் நாங்க ஆப்ரேஷன் பண்ண முடியாம அந்த காப்பீட்டு திட்டத்தை வந்து சரி பண்ண முடியாம அவசரப்பட்டோம். இதுதான் அரசாங்க ஆஸ்பத்திரியில இப்ப நடக்கிற விஷயம். மிஞ்சி போனா அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சமோ இல்ல ரெண்டு லட்சமோ செலவாயிருக்கும். ஆனா அவங்க காப்பீட்டு திட்டத்துல வந்து மூணு லட்ச ரூபாய் இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணிப்பாங்க. அப்ப அது எத்தனை லட்சம் வந்து அவங்களுக்கு சேருதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதை தான் அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு, அரசாங்க ஆஸ்பத்திரியை வந்து தரம் உயர்த்துங்கன்னு சொல்றீங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தினா இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்காது அப்படிங்கிற விஷயத்தான் சொல்றாரு. அதுக்கு கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சிரிக்கிறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எங்க கிராமத்துல வந்து முகாம் போட்டாங்க. முகாம் போட்டு எல்லா பேப்பரையும் வாங்கினாங்க. எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், பதினஞ்சு வருஷமா முயற்சி பண்றேன், பத்து வருஷமா முயற்சி பண்றேன், எல்லாருக்கிட்டும் முதலமைச்சர் வரைக்கும் நான் மனு கொடுத்துருக்கேன், முன்னால் உள்ள கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்துருக்கேன். அப்படி இருந்தும் இப்ப கிராமம் தேடி வந்த முகாம் நிகழ்வுல நான் போய் மனு கொடுத்துருக்கேன். ஒரு பதினாலுல உங்களுக்கு வீடு கிடைக்கும், அதான் முன்னுரிமை அடிப்படையில நாங்க வந்து வீடு வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் முயற்சியில தான் இருக்கு. இப்ப இந்த கல்வியை வந்து தரம் உயர்த்தணும்னு அண்ணன் சொல்றாரு, ஆஸ்பத்திரி தரம் உயர்த்தணும்னு சொல்றாரு. அதுக்கு கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்க. உங்களுக்கு வயித்தோலி வந்தா, உங்களுக்கு ஜுரம் வந்தா, உங்களுக்கு முடியலன்னா தனியார் ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்றாரு. இதுல என்ன குற்றம்? இதுல என்ன உங்களுக்கு வந்து தவறு இருக்கு? இதையெல்லாம் அரசாங்க அதிகாரிகளுக்கு, அமைச்சர்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. நீட் தேர்வு வந்து நீக்கி நாங்க உங்களுக்கு ரகசியத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில பேசுறீங்க. அதுக்காக இந்த அஞ்சு வருஷமா உங்களால முடிஞ்சதா? அஞ்சு வருஷமா நீட் தேர்வு நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க, பல பேர் இறந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பார்த்தும் பார்க்காமலும் கேட்டும் கேட்காமலும் பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவை கொள்ளையடிக்கணும், உங்களுக்கு தேவை பணம் சம்பாதிக்கணும். எலெக்ஷன் வர நேரத்துல வீட்டுக்கு வீடு ரெண்டாயிரம் ஆயிரம் ஒயின் ஷாப்ல ஒரு குவார்டரு ஒரு பிரியாணி கொடுத்து ஓட்டு நீங்க வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. இந்த விஷயத்தை தான் அண்ணன் சீமான் அவர்கள் மாத்த நினைக்கிறாரு. ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் ஜெயிக்கணுங்கும் போது நீங்க செஞ்ச நன்மைகளை சொல்லி உங்களால ஜெயிக்க முடியலையே. ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம், முப்பது வருஷம், பத்து வருஷம் அவங்க பத்து வருஷம் இவங்கன்னு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கீங்க.
நீங்க செஞ்ச நன்மையை, இப்ப எங்க கிராமத்துல வந்து அவங்க செஞ்ச நன்மையை சொல்லி எங்க எம்எல்ஏவோ எங்க மந்திரியோ அல்லது எம்பியோ வந்து ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க ஊர்ல வெட்டாத்திலிருந்து கீழையூர் வரைக்கும் ரோடு லைட்டே கிடையாது. அந்த லைட்டுக்கு வந்து எங்க கிராமத்து பெண்கள்லாம் சேர்ந்து அந்த அமைச்சர்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பா போட்டு தரேன்னு சொன்னாரு. ஆனா போட்டு தருவாரா? இந்த எலெக்ஷன் வந்தோன்னா அது காணாத போயிடும். இப்படிதான் இருக்கு இன்னமும் கிராமப்புறம். அப்ப அந்த படிப்பை வந்து மக்களுக்கு எந்த விஷயத்த சொல்லி ஓட்டு கேட்கிறோமோ, இந்த படிப்பை வந்து நல்ல விதமா நாங்க தனியாருக்கு தகுந்த மாதிரி, தனியார் த எந்த அளவுக்கு கல்வியை புகட்டுறாங்களோ அதே மாதிரி அரசாங்க கல்வி நாங்க உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஓட்டு கேட்கலாம்ல. அப்படின்னு செஞ்சா உங்களுக்கு ஓட்டு விழும்ல. அதை விட்டுட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறுன்ட்டு இப்பயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் சார் கீழையூர்ல இருந்து நம்ம அந்த புதுக்கோட்டை புதுக்கோட்டை இங்க வந்து திருநெல்வேலியூர்ல திருநெல்வேலியூர்ல இருந்து அந்த ரோடு அந்த ரோடு
எத்தனை கிலோமீட்டர்? எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம்?
நைட்ல வந்து நைட்ல வந்து.
கொஞ்சம் போதும், அங்க போதும், அங்க பாரு, இங்க பாரு, சரியா?
எங்க தெருவுல எல்லாம் எங்க ஊர்லாம் கட்சிக்காரங்களா பார்த்து குக்கர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த குக்கர் வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்க? நாளைக்கு அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்ப நீங்க என்ன நியாயமா நேர்மையா எங்க நடக்கிறீங்க? நீங்க செய்யற ஊழலும் நீங்க செய்யற அநியாயமும் அக்கிரமும் நீங்க கொள்ளையடிக்கிற பணமும் திரும்ப மக்கள்கிட்ட ஓட்டுக்காக தான் கொடுத்து தான் நீங்க ஓட்டு வாங்குறீங்களே தவிர, உண்மையா உழைச்சி மக்களுக்கு நன்மை செஞ்சு இதை நாங்க செஞ்சோம், எங்க ஆட்சியில இந்த விஷயத்தை செஞ்சோம்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. இதை மாத்தணுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இரவும் பகலும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் களத்துல போய் வெயில்லன்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம எங்கேயும் போய் போராடுறாரு. இந்த குடமுழுக்கு தமிழெல்லாம் நடத்தணும்னு போராடிட்டு இருக்காரு. கல் இறக்கி மக்களுக்கு கொடுத்து கல்லுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இதையெல்லாம் தயவு செய்து புரிஞ்சுங்க மக்களே. நாம் தமிழர் ஆட்சி என்று மலருமோ தமிழர்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், தமிழை நேசிக்கிறவங்களுக்கு ஒரு நன்மை பிறக்கும். இதை தான் மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதை விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வீடியோவை பார்த்து என்னால் பொறுக்க முடியாம தான் நான் நேரில் வந்து இந்த வீடியோவை பண்றேன். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து வரும் எலெக்ஷன்ல விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான். வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓ ஓ ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து, செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி.